பஸ் வந்து இங்க நான் நினைக்கிறேன் நிகொம்பு கிட்டவோ எங்கேயோ விரேக்கே ஒரு கார் உண்டு. அவன் வெறியில இந்த பஸ் கிட்ட வந்து அந்த கிராஸ் பண்ணி எடுத்து போட்டு முன்னுக்கு நிப்பாட்டி போட்டு அவன் ஷர்ட்டு இல்லை ஷர்ட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லாம நீ காருக்கு அடிச்சு போட்டேன்னு சொல்லி வர்ற வர்ற கார்களை எல்லாம் மறைச்சு மறைச்சு இவனோட தர்க்கம் பண்ணி கொண்டு இருந்துட்டு கடைசியா விரட்டி அந்த என்ன லைசன்ஸையோ என்ன ID எல்லாம் வேண்டி போட்டு போலீஸுக்கு கொண்டு போட்டான். போலீஸுக்கு போய் இன்ஃபார்ம் பண்ணாண்டு போலீஸுக்கு போயிட்டான்.
ஆ.
இந்த பஸ் வந்து கிட்ட உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவன் சொல்லி நடந்த இடம். அப்ப அங்க மெட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் இவன் பிறகு ரெண்டதாக்கும் அந்த யூடியூப் காரன் அவ்வளவு கொடுத்துட்டு போட்டிருந்தான். அப்படி வந்து அதான் அந்த ஒரு கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் டைம் அதுக்குள்ள.
அது அது என்ன யசின் என்ன பிரச்சனைடா, டாக்டர் ஒரு சின்ன பிரச்சனை எடுத்தாலும் அதை இஷ்யூ ஆகுறாங்க பாருங்க. அந்த ஃபாதர் ஒரு ஆள் நெல்லியடி அதுல நடந்த சம்பவம் டாக்டர் ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல்ல முதலே வீடியோ எடுத்து வச்சிருக்கிறார்.
இல்ல இல்ல இதுதான். ஓ
ஆனா இதே டாக்டர் போட்டிருந்தா இந்த கேஸை எடுத்தே இருக்க மாட்டாங்க.
ம் ம்.
அவரும் போய் மீடியாவுக்கு முன்னால நின்று டாக்டருக்கு தான் மான நஷ்ட வழக்கு போட்டிருப்பாங்க. இப்ப ஆளுங்கட்சியும் வந்து தங்களை ப்ரொமோட் பண்ண தான் விரும்பின மொழிய யாரும் செய்யற விஷயத்த பிடிச்சு அதை நீதி கேட்கறதுக்கு விரும்பல. அதான் இதுல இப்ப டாக்டர் இதை போட்டிருந்தா என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க. உண்மையாவே
அதான் மற்ற மாதிரி தலைகீழா நடக்கும்.
மத குருவுக்கு எதிராக அரசியல் இதை காட்டுறாருன்னு தான் நாங்கள் போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப பார்த்தா டாக்டர் அதுக்கு முதலே வீடியோ எடுத்திருக்கிறார். யாஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு வச்சு நீங்க சரியில்லாதன்னு தெளிவா சொல்லியிருக்கிறார். நீங்க மக்களை ஏமாத்துறீங்க.
இது பிறகு நெல்லியடியில் நடந்திருக்கு போல.
இது நெல்லியடியில வச்சு இதை பிடிச்சி.
இதுதான் அரசியல்.
அதுதான்.
அரசியல்ல வந்து அரசியலும் இதுகளும் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு இயல்பா தான் இருக்கு.
சரி, ஓகே.
இப்ப அதுதான் என்னன்னு சொன்னால் இப்ப வந்து டாக்டருக்கு வந்து
இல்ல இல்ல இந்த வீடியோ உலாவி கொண்டு வருது. சில பேர் இது இப்ப வரைவினம் இதுக்கும் கதைக்கிறதுக்கு. அப்ப எங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கத்தானே வேணும். உண்மையாவே அது டாக்டர் பிழை இல்ல. மெயின் ரோட்ல ரிவர்ஸ் அடிக்கல, அவர் உள்ள இறக்கிட்டார். ரிவர்ஸ் அடிக்கிற கஷ்டம். அப்ப அதுல அவையல் வந்து விதண்டாவாதத்துக்கு தான் அதை செய்யணும். அப்ப அதை இப்ப யூடியூப்ல போடினோம்னா கட்டாயம் ஒன்று கீழே எழுதுவினம் அல்லது ஏதாவது கேள்வி கேட்கறதுக்கு வரைவினம் கட்டாயம்.
ம்.
அதுக்கு சரியான ஒரு பதில் எங்கள்கிட்ட இருக்கத்தானே வேணும் உண்மையாவே. அது உண்மையாவே இதுதான் சம்பவம் நடந்தது.
இல்ல மற்றது என்ன சொல்லுமா, எழுதுறவை எப்படி எழுதுவினம் என்றால், ஓகே அவர் டாக்டர் கதைக்கு பேச தெரியாது, அது செய்கிறாரு இது செய்கிறாருன்னு சொல்லி தான் எழுதுவேன். நம்ம என்ன
ஓ.
திலீப் வந்திருக்கு, திலீப் கதையும் திலீப் வந்துட்டு
ஓம் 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 ஓம்.
என்ன சொல்லும் பாப்பா நீங்கள் உங்க திலீப் திலீப் என்ன சொல்லும் பாப்பா திலீப், நீர் உங்க இருக்கிற நீர் உங்க இருக்கிற நீங்கள் வடிவ கதையுங்கோ.
இல்ல இல்ல, சிக்னல் பார்த்தா. யா. ஓம், சொல்லுங்க. ஓம்.
என்னன்னு சொன்னா உங்களை முதல் வந்து முக்கியமான விஷயம்.
இப்ப திலீப் சொல்ல போறார், நான் நின்றுதானா அடிச்சு மூஞ்செல்லாம் உடைச்சிருப்பேன். அப்படித்தானே திலீப்?
சுரேஷ் சுரேஷ் சுரேஷ்
ஆமா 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 ஆமா, அதான் உண்மை.
சுரேஷ்
ஓய்.
நீர் கொஞ்சம் வார்த்தையெல்லாம் இப்ப பார்த்து விடுவோம். இன்னும் இவங்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்களப்பா கதை கேட்கறது. இது என்னப்பா சுரேஷ்?
இல்ல இல்ல, அதான் அவர் சொல்ற சரியான விஷயம்.
No, no. எனக்கு தெரியும் தானே, திலீப் என்ன கதைக்க வேண்டிய சொல்லி தெரியும் தானே.
அவர் சொல்ற
அப்ப அவ்வளவு அளவு இருக்கிறான்னு தெரியாதா?
சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் வித்தியாசமா கொடுத்தா தான் அது சரியா இருக்கும்.
Yeah.
சரியா? ஓகே, எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் இருக்க கூடாது, வித்தியாசமா இருக்கணும். நான் இப்ப சிக்னல் பத்தாது, நான் கல்முனையில இருந்து வந்துட்டு இருக்கேன் கார்ல.
Okay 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 சரி, விளங்கு விளங்கு.
சோ அதான் கட் ஆயிட்டு இருக்கு.
விளங்கு. Okay okay.
Okay.
நீங்க கதைங்க, நான் எனக்கு இங்க சிக்னல் இல்ல, கட் ஆயிட்டு இருக்கு.
ஆ Okay okay okay. Arul வந்திருக்கு.
நான் ஓடிட்டு கார் ஓடிட்டு இருக்கேன்.
வணக்கம்
அருள் திலீப் கதைங்க.
ஏன் அருள்மொழி வந்திருப்பாங்களே.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
அருள்மொழி இல்லை, இன்னும் காண இல்லையே.
நில்லுங்க, நான் கால் பண்ணி சொல்றேன்.
ஓகே அருள் மேபி முதல் முதல் வந்துட்டு பார்த்தா உதறியா என்னடா இவ்வளவு நேரம் கொஞ்சம் பிரச்சனையா
வந்துட்டா இன்னும் வேற இல்ல போல ஏத்தி இருக்கும்.
All together?
இருந்தது network.
Only this one.
சரி, ஒரு அருள்மொழி
சொல்லுங்க அருள் கதைங்க.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நானும் பார்த்தேன் நான் அந்த வீடியோ. என்னண்டா அந்த யூடியூபர் மாதிரி தான் ஓவரா போட்டு கொண்டிருக்காங்க.
சிங்களம் தெரியுமா உங்களுக்கு?
அதை உழைக்க காசு உழைக்கிறதுக்காக.
சிங்களம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா, எனக்கு விளங்கும் அண்ணா.
அருள் உங்களுக்கு சிங்களம் தெரியுமா?
ஆமா, எனக்கு விளங்கும்.
அப்ப வடிவா சொல்லுங்க என்னன்னு.
நான் அந்த அந்த யாரு விஜயண்டி சொல்லி ஒரு ஆள் போட்டிருந்தார், ஒரு 2 நிமிஷம் ஷார்ட் வீடியோ தான். இப்படிதான் அந்த ஏசுறதை போட்டிருக்கேன்.
ஓகே.
எடுத்தா அவன் கொஞ்சம் அந்த சிங்கிள் ஆள் கொஞ்சம் ரவுடி போல இருக்குது. ஜனாதிபதி வந்தாலும் நாங்க அப்படித்தான் செய்வோம், பிள்ளைண்டா பிள்ளைதான் அப்படின்னு சொல்லி ஓவரா மோசமா தான் காய்ச்சி கொண்டு வந்தான்.
ஓகே. டாக்டர் என்ன
அந்த யூடியூபருக்கும் நான் ஒரு கொமெண்ட் ஒன்று போட்டு விட்டேன். நீங்க காசு உழைக்கிறதுக்காக வேண்டியெல்லாம் இப்படி மோசமா ஹெட்லைன்ஸ் போட்டு வீடியோ எல்லாம் போடாதீங்க சொல்லி.
அவர் என்ன ஹெட்லைன் போட்டிருக்கார் அந்த யூடியூப்ல?
அதான் டாக்டரை வேணுமெண்டு அவமதிச்ச, வேணுமெண்டு இல்லைன்னா திட்டம் போட்டு அவமதிச்சதா அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி போட்டு, இப்ப நம்மட யூடியூபர் மாதிரி தான் இதை ஃபுல்லா பெருக்குறாங்க எல்லா இடமும்.
அவங்கள என்ன தெரியுமா, அவங்களுக்கு வியூ வேணும்.
ம்.
டாக்டர் தான் வந்து இப்ப வந்து ஒரு சிலபடியா இருக்கிறார், சரிதானே? பெரிய ஆக்டர்ஸ் இதுகளை விட ஒரு பொலிட்டீஷியன் பெரிய ஒரு இன்றைக்கு அவற்றை இதை போட்டால் நிறைய வியூ வருமான்னு தெரியும்.
ஆமா
அப்ப ஏதோ வகையிலே அவங்க பண்றாங்க. எல்லாருக்குமே அதான் அந்த எல்லா நியூஸ் மீடியாவுக்கும் அவரை விட்டால் வேறு ஒன்றும் இல்லை போடையில மீடியாவுக்கும் அவர்.
ஆமாண்ணா. அடுத்து இன்னொன்னு பாத்தீங்களா நீங்க, அந்த டாக்டர் அந்த அந்த பப்ராவில் இருக்கிற யூடியூபர்ன்னு சொல்லி என்ன ராஜுவா, அவர் கூடுதலா அங்கதானே போய் இப்ப இன்டர்வியூ எடுக்கிற யாரு மணிவண்ணன் கூட. அவர் கூடுதலா
ஆனா பப்ரா டாக்டர்
இல்ல இல்ல,
யூடியூபர்ஸ் சொல்லி இல்ல, என்னன்னு சொன்னா டாக்டர் மட்டும்தான் அது.
பப்ரா வந்து தனியா டாக்டர் தான்.
இப்போ ஒரு தடவை யூடியூபர்ஸா டாக்டர் ஒரு நியூஸுக்கும் கொடுக்குறே இல்ல, யூடியூபருக்கு ஒரு தடவை போடல.
அவன் அங்க அது எடுத்து ஒரு வேளை அங்கால விடுறானோ தெரியாது.
ஆனா போடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறார் டாக்டர்.
ஓ, அது அப்புறம் டாக்டர் தான் என்ன.
இல்ல, அதுல ராஜுவுக்கும்
சொன்னவர் அந்த அவங்க 2-3 யூடியூபருக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க.
ராஜுவுக்கும் மயூருக்கும் யார் சொன்னது?
ராஜுவுக்கும் கொடுத்திருக்காரு போல இருக்குது.
ஆமா,
ஓகே.
அவர்தான் 2-3 நாள் ரெண்டாவது தடவும் போய் அங்கால இன்டர்வியூ எடுத்துக்காரு மணிவண்ணன் கிட்ட.
இந்த ரஜித் என்றவர் வந்து இப்ப சுரேசன் அந்த இந்த TikTok இந்த இதையும் வந்து அவர் ஷேர் பண்றார்.
மது மது போடுறார்.
மது போடுறார்.
மது இப்பயும் போட்டு கொண்டிருக்காரு.
ஒரு தரம் போடுறார்.
மது இப்பயும் போட்டு கொண்டிருக்கிறார். இந்த ரகுராமன் நகாஜ் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமாம், இந்த ரஜித் என்றவர் போட்டிருக்கிறார்.
ஜஸ்டினா ஜஸ்டினா
யாருன்னா ராஜ்
சொல்லுங்க.
ஜஸ்டினா ஓ ஓ பிள்ளை தூங்கிட்டாவாம், நாளைக்கு வரட்டும்.
ஓகே, நாளைக்கு வரட்டும். நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு.
என்ன செய்தியாளர் அக்கறை இல்லாம தூக்கம்? அதுவும் சனிக்கிழமையில, நாளைக்கு ஞாயிறு லீவு. ஏன்னா அவட்ட நாளை கதைக்கணும் செய்தி என்ன அந்த நேரத்துல இல்லையேண்டா.
அவன் இவ்வளவு நேரம்
இல்ல இல்ல எழுப்ப வேண்டாம், இல்ல எழுப்ப வேண்டாம். அது அவ செய்தியை தேடி பிடிச்சி அவ போடுறது அவாண்ட கடமை. அது அவாக்கு ஒரு நாங்கள் ஒரு தொழிலா அவாண்ட ஒப்படைச்சு கிடக்கு, சரிதானே? அது அவாண்ட வேலை. அதை நான் வேலைன்னா அது உண்மையா ஒரு சரியான முறையில செய்யணும். அது மற்ற ஆக்களுக்கும் உதாரணமா இருக்கு. இன்றைக்கு ஒரு நாள் செய்தி ஒன்று ஒன்று பார்க்க மற்ற ஆக்களுக்கு இன்றைக்கு அதை பார்க்கலைன்னு சொன்னா என்னென்ன அப்படி செய்தியை அப்படி செய்யறது? அது அவங்களுக்கு நான் ஒரு இதாக தான் நான் செய்திருக்கிறேன். ஒரு வேலை வாய்ப்பாக தான் வழங்கப்பட்டிருக்கு. கட்டாயம் இப்ப என்ன வேண்டாம், இல்ல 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 இனி வேண்டாம்.
ரஜீவன்
அவாட்ட சொல்லுங்க, அதை தவற விட வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்க. அது அவ முதல் நித்திர சொல்றாவோ இன்னும் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் நாங்க வாசிக்கிறோம், 8 நிமிஷம் அது செய்தியை சேகரிச்சு வாசிக்கிறது அது அவாண்ட கடமை.
இப்ப டைம் ஆயிட்டானே சுரேஷ், இப்ப
ஆள் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. நான் இவ்வளவு நேரம் எடுத்து எடுத்து பார்த்துட்டு
சரி, என்ன தெரியல, நான் கொஞ்சம் ஓகே ஓகே. எனவே
இன்றைக்கு
தொடர்ந்து இனிமே என்ன, அதை ஆக்கள் செய்தி பார்க்கறாங்கன்னு ஒன்று வரும். இனிமேல் அதை
சிக்கி சிக்கி தானே வந்தது, தானே வந்தது.
நாளையில இருந்து
அப்ப சின்ன பார்த்துட்டு புள்ள படுத்துட்டு வந்து.
யா இல்ல இல்ல இடையில எல்லாம் எனக்கு கால் பண்ணி படிச்சு காட்டினவ. இன்றைக்கு நீங்க சொன்ன விஷயம் எல்லாம் படிச்சு காட்டினவ.
இல்ல, அப்படி இல்லைன்னு சொன்னால், அப்படி இல்லையென்றால் அதை அப்படி இல்லைன்னா அதை ரெக்கார்ட் பண்ணி போட்டாது, அதை ரெக்கார்ட் பண்ணி போட்டாது வச்சிருந்தாலும் நாங்கள் அதை போட்டு விடலாம்.
வடை சுட்ட காலம்.
ஓகே ஓகே ஓகே, அப்படி சொல்றேன்.
இல்ல அதை ஏதோ ஒன்று அவ அதுல ஈடுபட சொல்லுங்க. அது அவாக்குத்தான் நான் நல்ல முத பிள்ளைக்கு. ஓகே, எனிவே
என்ன தெரியுமா, ஸ்ரீலங்காவில பாத்தீங்கன்னா 8 மணிக்கே தூங்கிடுவாங்க. சுரேஷ் அண்ணா
இரவு நேர செய்திகள் அதான் ஒன்று. இரவுல 12. ஓமோ, இரவு நேர செய்திகள்
நார்மலா யா நார்மலா ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா 8 மணிக்கே தூங்கிடுவானுங்க.
அவ்வளவுதான்.
Can I mask back, please?
ஏ அது அப்படின்னா அவன் நேரத்துக்கே தூங்கிட்டு எழும்பி அது ஒரு வேலை தானே. இப்ப இரவு வேலை மாதிரி ஒரு 10 நிமிஷம் வேலை தான், 10 நிமிஷம் தானே, அதோட போய் படுக்கலாம். அது
ஓகே ஓகே ஓகே,
ஏன்னா அவாக்கு ஒரு வேலை, ஒரு வேலை இல்லை, இது ஒரு தொழிலா தான் அவன் கையில ஒப்படைச்சிருக்கு.
நாளைக்கு நான் சொல்றேன்.
அதான் அவன் டியூட்டி.
ஓகே ஓகே, நாளைக்கு நான் சொல்றேன், நாளைக்கு நான் சொல்றேன்.
Anything?
No.
அம்மா எழுப்புறதான்னு சொன்னவன் நான் தான் இல்ல வேணாம் நாளைக்கு பண்ணுவோம்னு சொன்னேன்.
சுரேஷ் அண்ணா,
Thank you. சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நீ இத்தனை தூரத்துல இருந்து படிக்க வேணா, அவனை நாளைக்கு காய்ச்சி சொல்லி விடும்.
நாளை
ஓகே, நீ ஓகே ஓகே.
சுரேஷ் அண்ணா,
இந்த ஜீவனை வாசிக்க விடுவோமோ?
ஓ நல்லா வாசிப்பேன் வாரம் பொறங்கு.
நீங்க இதே இதே இதே
கணவரம் சின்னத்துல ஒரு பிரச்சனை
எனக்கு
இதே வந்து இதே வந்து
போனது.
சுரேஷ் அண்ணா
ஜீவன் டாக்டருக்கு கிட்ட நின்றுருந்தா இல்ல, இதே ஜீவன் டாக்டர். ஓய் சொல்லுங்க
முடியுங்க முடியுங்க, நீங்க சொல்றீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க முடிங்க, இதை முடிங்க.
இல்ல இதே ஜீவ இதே இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணி தானே.
இல்ல இப்ப நீங்க சொன்னதை முடிங்க. இதே ஜீவன் தான்.
இதே ஜீவன் டாக்டருக்கு யா அதைத்தான் சொல்றேன். நீங்க கொஞ்சம் உங்களோட சத்தம் வருது, கொஞ்சம் குறையுங்க. இதே ஜீவன் வந்து டாக்டர் அடியில கார் அடியில நின்றுருந்தா நீங்களா அப்படி காய்ச்சிருப்பீங்க. ஜீவன் வித்தியாசமா காய்ச்சிருக்கு. அவர்கிட்ட கையில பிடிச்சி ப்ளீஸ் இது என்ன பிரச்சனை வேண்டாம் விடுங்கோ, டாக்டர் நல்லவர், அவர் மிக மிக அன்பானவர் காய்ச்சிருக்கும் ஜீவன்.
அதுதான் என்னதுக்கு பிரச்சனையை சமாளிச்சு போவோம்.
ஏன்னா ஆள் சரியான மென்மையானால என்னடா ஜீவன்.
அதான் சமாளிச்சு போகணும். என்னன்னாலும் சுரேஷ் எல்லா கட்டத்துல பிறகு பார்க்கலாம்.
ஓ ஐயோ ஐயோ. இல்ல ஆனா உண்மையில அதுல டாக்டர் செய்ததுல வந்து 100க்கு 100% அந்த அளவு சரியானதை தான் செய்திருக்கிறார்.
சுரேஷ்
இது வேணுமென்று சொல்லி இதை அவமானப்படுத்துறதுக்காண்டி செய்கிற யோசிப்பாங்க. இந்த இடத்துல நாங்கள் என்ன முட்டாளா இருந்து தலையை குனிஞ்சு கொண்டு கையை கட்டி கொண்டு ஜெஸ் மாத்தியா ஜெஸ் மாத்தியான்னு சொல்றது. உண்மையில ஒரு ஒழுங்கான எங்கட பிரதேசமா இருக்கணும். எழுப்பி உண்மையில வந்து டாக்டர் நல்ல இதனா எழுதுட்டா பக்கத்துல யாராவது காற்று இருந்தாலும் எடுத்து மூஞ்சே கிஞ்ச உடச்சு சொரிக்காத வந்து அவர் வந்து அரசியல் பாவிக்கணும் அவைகள் என்ன அப்படியெல்லாம் தமிழன் வந்து குனிஞ்சு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, தண்டம் இல்லை. அப்ப டாக்டர் கதைக்காம இருந்தேன்னு சொன்னா டாக்டர் நான் கோழி என்னன்னு சொல்லியிருப்பேன். டாக்டர் வரைக்கும் 4 பக்கத்துல 2 செக்யூரிட்டி கார்டு வச்சிருந்து இதுக்கு தான் சொல்றது, 2 செக்யூரிட்டி கார்டு பக்கத்துல இருக்கணும்னு சொல்லி.
இப்ப பாருங்க, டாக்டருக்கு ஒரு
அதோட கண்ணு நாடா.
ஆமா, அதான்
செக்யூரிட்டி கார்டு கொடுக்கல. இப்ப இந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருந்தான்னு சொன்னால், இந்த தனியா போய்க்க நடந்திருந்தோம்னா அரசாங்கம் என்ன செய்திருக்கு அதை யோசிக்கணும். அப்ப இவ்வளவு ஒரு இக்கட்டான நிலைமையில இந்த அரசாங்கம் நேற்றெல்லாம் வந்து நீங்க இந்த அரசாங்கத்தை பற்றி கதைக்கிறீங்களோ, இன்றைக்கு ஒரு டாக்டருக்கு வந்து ஒரு 2 போலீஸ், இலங்கையில எத்தனை ஆயிரம் போலீஸ் இருக்கேக்க ஒரு 2 போலீஸுக்கு நேரம் இல்லையா? நீங்க எக்ஸ்ட்ராவா சம்பளம் கொடுக்க போறீங்களா?
சுரேஷனா
இல்ல தானே. அப்ப ஒரு டாக்டருக்கு வந்து நீங்க இந்த பாதுகாப்பு கொடுத்திருந்தான்னு சொன்னா நாங்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனையை சந்திச்சிருக்க தேவையில்லை தானே. அவங்க கிளியப்படுத்திருப்பாங்களா? இது என்ன அரசாங்கமா? இது
டாக்டர் காராலயம் இறங்கியிருக்க தேவையில்லை.
காராலே இறங்கி இருக்க தேவையில்லை. ஒரு பாலை ஒரு தமிழ் மக்களால தெரிஞ்செடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே இன்றைக்கு வந்து இது வந்து அவருடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியா இருக்கேக்க மற்ற பக்கட நிலைமை என்ன? ஏன் நீங்க அவருக்கான 2 பாதுகாப்பு கொடுக்க இல்லை? ஏன் வளமையா இவ்வளவு கொடுத்து வந்தீங்க? 2 போலீஸ் இல்லையா அவங்கள்ட்ட? 2 பீஸுக்கு காசு இல்லையா அவங்கள்ட்ட? நீங்க வளமையா எல்லாரும் போலீஸ்கார் முழுக்க வேலை செய்தோண்டா இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையான உரியவருக்கு உங்களை மற்றாக்களுக்கு கொடுக்குறீங்க, கொடுக்கல. பிரச்சனைக்குரியவருக்கு கொடுங்கவன், மற்றாக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அவருக்கு தானே உயிராபத்து இருக்குன்னு நாங்கள் எப்ப இருந்து எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படியான ஒரு இப்படியான அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் அரசாங்கம் செய்யும் பொறுத்து பொறுத்தோண்டு இருப்போம் என்று சொல்லி நான் உண்மையில ஒன்றே ஒன்று சொல்றேன், இந்த தளத்துல சொல்றேன். நான் இந்த அரசாங்கத்தை ஆறாவது நல்லபடியா உயர்த்தி கதைச்சு போனா போ அவியல் எல்லாம் செய்யற மாதிரி செய்யற நான் செத்தாலும் மொழியை கடைசிரையும் விட மாட்டேன். ஏனென்று சொன்னால் நீங்க என்னத்துக்காண்டி நான் அதை விட மாட்டேன் என்று சொன்னால், நீங்க திருப்பவும் இதுக்குள்ள வந்து அவியலுக்கு ஆதரவு மாதிரி கொஞ்சம் செய்யறத ஜால்ரா இதைத்தான் சொல்றேன். செய்யறதுக்கு நாங்க சாமர வீசி விட்டோமோ அவியலுக்கு வந்து இப்ப அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் வந்து வெண்டு அடுத்த மாகாண சபையிலையும் வெண்டு கொண்டு போவீங்க. அப்ப இப்படியான பிரச்சனைகளுக்கு இது உதாரணம். இன்றைக்கு டாக்டருக்கு நடந்தது ஒரு உதாரணம். ஏன் உனக்கு சரி அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையில நீங்க தலையிடலைன்றீர்கள். ஏன் டாக்டருக்கு கூட ஒரு 2 பாதுகாப்பு கொடுக்கலன்னா அப்புறம் என்ன தலைமையிலா நீங்க எங்களுக்கு செய்திருக்கிறீர்கள்? என்ன எங்களை தமிழருக்காண்டி என்ன செய்றீர்கள்?
உண்மை உண்மை.
உங்கள்ட்ட தானே கேட்கிறோம். அதுக்கு பிரச்சனை என்றீர்கள், இதுக்கு பிரச்சனை என்றால் அந்த சட்டத்துக்கு இதன்றி என்று. அப்ப உங்களுக்கு ஒரு டாக்டருக்கு 2 பேரை பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அரசாங்கம் நல்ல நிலைக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? ஸ்டடி ஆயின அப்புறம் தான் செய்யலாம். என்ன நாங்களே முட்டாளுகளா தமிழர்? 150
என்னண்டா சுரேஷ் என்னது, அவங்களுக்கு யாரு தமிழனுக்கு முக்கியமா குரல் கொடுக்குறான எந்த எம்பி அவங்கள எப்படியாவது போட்டு தள்ளணும். உதாரணத்துக்கு ரவிராஜ் எம்பி, ஜோசப் பராசரிங் எம்பி, இவங்கெல்லாம் போட்டு தள்ளினவன் தானே, சும்மா தான் பார்த்து கொண்டு இருந்த அரசாங்கம். அப்ப யார் அவங்களுக்கு கொஞ்சம் குடைச்சலா இருக்காங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க, எப்படியாவது தூக்கத்தான் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு என்பிபி ஒரு விதிவிலக்கு இல்லை தானே. அதுக்கு என்பிபியை யாரும் நம்ப முடியாது. விளங்குதா வைக்கிறேன்?
ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க, விளங்கு தரல என்ன.
என்பிபி என்னை பொறுத்த வரைக்கும் நானும் நம்ப மாட்டேன். அவங்க நடவடிக்கை எல்லாம் அப்படித்தான் போகுது. இப்போ டாக்டர் ஏற்கனவே பார்லிமெண்ட்லேயே சொல்லி பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி கேட்டவர் தானே, கொடுக்கல அவங்க.
என்ன மிச்சம் எல்லாரும் மீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம் என்று விளங்கல்ல அருள் அண்ணா?
ஆமா, எனக்கும் அப்படிதான் விளங்குது.
ரெண்டு பேரும் தான் கதை சொல்லிருக்கிறோம், மிச்சங்களை மியூட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கேக்குதா? கேக்குதா?
ரகுராமன் வந்தீங்க.
கேக்குதா?
ஆமா, இப்ப கேக்குது திலீப்.
வணக்கம் ரகுராமண்ணா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சுரேஷ், வணக்கம். நினைக்கிற அனைத்து தமிழ் இனிய உள்ளங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
குளிர் குளிர் இங்கே காலெல்லாம் முறைக்குது.
எல்லாரும் தான் குளிரிப்பா.
ஹீட்டர் இல்லாம இருக்கு. ஹீட்டரை போட்டாலும் இல்லாம இருக்குது, கால் எல்லாம் முறைக்குது.
வயசு போனாலும் முறைக்கும் என்ன?
ஓஹோ.
ரகுராமண்ணா.
ஆமாம்.
ரகுராமண்ணா வணக்கம்.
ஹலோ, ஓ எனக்கு ஒரு கோல் வந்துட்டு பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
வணக்கம் ரகுராமண்ணா.
இல்லைங்க, லைன்ல போயிட்டு வரட்டும்.
ஹலோ ஹலோ,
சொல்லுங்க கதைங்க திலீப்.
ஹலோ.
ஆமாம் ஆமாம்.
ஓ ரகுராமன்
சொல்லுங்க திலீப்.
ஓ என்னடா லாயருக்கு பாத்தீங்கன்னா 10 லட்சம் 1 கோடி ரூபாய் இதுக்கு இது கொடுக்குறீங்க.
எனக்கு தெரியாது, லோயர் இது அர்ச்சனா தான் பார்த்து கொண்டிருக்காரு. என்ன சுச்சுவேஷன் தெரியல, வழக்குகளுக்கு என்ன மாதிரி என்று.
இல்ல இப்ப 24 வழக்குக்கு 24 கோடி ரூபாய் காசு டாக்டருக்கு போயிருக்கா வந்து கதை படுறாங்க. என்ன என்ன இது கேள்வி இது?
அது சொன்னவையும் கொடுத்தவையும் பார்த்து கொள்ளட்டும்.
அது சரியான பதில் ரகுராமண்ணா.
சரியான பதில்.
அப்ப இப்ப காசு கொடுத்தவையும் சத்தம் பண்ணாம இருக்கணும்.
இதுகளை கூட்டிட்டு வாங்க
24 கோடி 24 வழக்குக்கும் 24 கோடி கொடுத்தவையும் சத்தம் பண்ணாம இருக்கணும், வாங்கினவையும் சத்தம் பண்ணாம இருக்கணும். இடையில நிக்கிறவைக்கு என்ன பிரச்சனை?
இன்றைக்கு தலைப்பு அதானா? இன்றைக்கு தலைப்பு அதானா?
அதான் சொல்றேன். அதான்
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தலைப்பு.
அத போடாட்டி அவங்களுக்கு வாழ்க்கை ஓடாதே ஐயா.
அண்ணா, தலைப்பு இல்லாட்டி ஒவ்வொரு
அந்த தலைப்பு வாசிக்கிறவங்க 24 கோடி ரூபாய் எத்தனை சைபர்னு தெரியுமா?
தலைப்பு இல்லாட்டி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோடி கூடிக்கொண்டிருக்கும்.
அது சரி.
திலீப் அண்ணா, நான் ஒரு உதாரணம் சொல்லட்டும். பிரகாஷ் அண்ணா வந்து அந்த தேர்தல் செலவு வந்து வன்னி மைந்தனுக்கு கொடுத்தவர். அதுல வந்து பிரகாஷ் அண்ணா 72,000 ரூபாய் சாப்பாட்டை செலவழிச்சிருந்தார். அந்த கணக்கு 7,200 ரூபாய் பிரகாஷ் அண்ணா செலவழிச்சிருக்கன்னு சொல்லி போட்டு பிரகாஷ் அண்ணன் கேட்டாங்க, பிரகாஷ் அண்ணா எப்படி 7,200 ரூபாய்க்கு இவ்வளவு நாளும் சாப்பிடுனீங்களா? பிரகாஷ் அண்ணா உடனே அந்த இடத்துல சொன்னவர், அது 7,200 ரூபாய் இல்ல 72,000 ரூபான்னு வன்னி மைந்தன் பொத்தி கொண்டிருந்தார். அப்படி அவன் கணக்கு தெரியாது, படிச்சா தானே கணக்கு தெரியாது.
நிதானமா இருந்தா
ஆமாண்ணா, ஆமாண்ணா, நானும்
அவனுக்கு அந்த
இப்ப நான் என்ன இப்ப நான்
24 கோடி ரூபாய்க்கு எத்தனை சைபர் தெரியுமா தெரியாது அவனுக்கு?
இல்ல, இப்ப நான் வந்து தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில இருந்து கதைக்கிறாங்க போய் யோசிக்கிறேன் இல்லையா? இப்ப
இல்ல, டாக்டருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இவருக்கு ஒரு மருந்தை பார்த்து பார்சல் பண்ணி அனுப்பினா தான் சுகமாக மொழியே, இல்லாட்டி எல்லாரையும் மெண்டல் ஆக்கி போடுவார்.
இல்லையாப்பா, இதுதான் மருந்துடாப்பா. தெல்லிப்பளை
அண்ணா தயவு செய்து அந்த மருந்தை தாங்க, நான் கொண்டே கொடுக்குறேன்.
தயவு செய்து டாக்டர் தமிழ் மக்களோட பிரச்சனை தீக்கிறாரோ இல்லையோ,
டாக்டர்கிட்ட நீங்கள் தான்
நான் எங்க இருந்து சொல்றேன்னு கேளுங்க. நான் எங்க இருந்து சொல்றேன்னு கேளுங்க. நான் சும்மா சொல்ல மாட்டேன். மிக விரைவில் சட்ட ரீதியாக அவன் வீட்டை லெட்டர் போகும். அதை வந்து சட்ட ரீதியாக சில விடயங்களை வந்து அதுக்கான ஆட்கள் வந்து அதை அணுகி அதுகளுக்கு மூலமாக செய்வீனம். அது எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. நான் கேள்விப்பட்ட அளவில் ஒரு சட்ட நடவடிக்கைகளை தான் எடுபடும் வந்து அதில் வந்து இவியல் வந்து கட்ட நிச்சயமாக வந்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய ஒரு பிரச்சனையோ இல்லாட்டிக்கு ஒரு போலீஸுகள் அதெல்லாம் வந்து சட்ட ரீதியான இதை எடுக்கிறதா சொல்லியிருக்கணும். சில முக்கிய மிக மிக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் ஒரு 2 பேர் வந்து சொல்லியிருக்கணும். அப்போ சில பார்ப்போம்.
அதுகளுக்கு சுரேஷ் இப்படித்தானே இப்ப தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில இருக்கிறத பற்றி நாங்க கவலைப்படலாம் வழியே அதை பற்றி மாற்றீடாக ஒண்ணுமே சொல்லிடலாம்.
இல்லையா? உங்களோட இதே சாவச்சேரியில இருக்கிற ஆட்கள் வந்து சாவச்சேரி மக்கள் வந்து அவற்றை ஒரு என்னென்னு சொல்றது அவற்றை உறவினர் ஏதோ ஒரு ரீதியில வந்து அவைகளுக்கான சட்ட இதுகளை வந்து கேட்க போயினா போயினோம். அதுக்குரிய லோயர் மேர் எல்லாம் வந்து அவைகள் அரேஞ்ச் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்ன கேட்டுச்சுன்னா நான் ஆதரவாளர்னு நான் சொன்னேன், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தூர இடத்துல இருக்கிறேன், நான் அது நீங்கள் எடுக்கிற முடிவு என்று சொல்லி. ஸோ அதை வந்து மிக விரைவில் வந்து எல்லா ஆதாரங்களோடையும் சட்டத்தில் ஒன்று வந்து நிறுத்தி கேள்வி கேட்க தான் தெரியும் வந்து. ஓ இதுக்கான வந்து
நாளைக்கு தலைப்பு கொடுத்தாச்சு. நாளைக்கு
சட்ட நடவடிக்கை இது வந்து ஜீவனுக்கு தெரிஞ்சால் நீங்க ஜீவனுக்கு நான் உள்பட்டிக்கலாலே ஆறு சொல்லி தெரிஞ்சாலன்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து மிக மிக அந்த சாவச்சேரியிலே மிகவும் பணக்கார ஒரு மனிதன் தான் இதை நடக்கிற சொல்றேன். நான் வந்து எனக்கு அடிச்சவர் நான் உங்கள்ட்ட பிறகு கேட்கிறேன். அடிச்சு நான் உங்களை கேட்டேன். எனக்கும் இதுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் அவைகள் ஆலோசனை கேட்டேன். நாங்கள் நடத்துறபடியே என்னட்ட கேட்டது. அப்ப
இல்ல அவர் செய்வோம், நாங்க செய்வோம்.
அப்ப அதுக்கான ஒரு பெரிய லோயர் அவைகள் பெரிய லோயர் அவர் thank you ma'am. பெரிய லோயர் அவர் நாடி இப்ப வேறு சொல்ற ஒவ்வொன்றுக்கும் வந்து ஆதாரங்களை அதுல கொடுக்க வேண்டி வரும். ஒவ்வொரு சொல்ற ஒரு அவமானத்தை படுத்துறதுக்கான ஆதாரங்களை இவர் கொடுக்க வேண்டி வரும். இன்னும் என்ன மாதிரி இன்னும் போனதா இப்ப உதாரணத்துக்கு 24 கோடி போனோன்னு இருக்குல்ல, அப்ப இதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் இவர் அதுல ஒவ்வொரு தடவை யார் சொல்லிடணுமோ அதுக்கு பொறுப்பானவர் வந்து ஒப்புவிச்சு கொண்டே இருக்க வேண்டி வரும். அது வந்து நான் இதில் போய் கடைசியில நான் மற்றாக்கள் போய் சொல்லலாம், நான் சொல்ல மாட்டேன். இது 100%
சேர்த்து போட்டு விடுவோம்.
நான் அவர்ட்ட நம்பரை சொன்னார். அவருக்கு
அதை வந்து ஜோவால பிரச்சனை அதுக்கு இங்க இருந்து நடவடிக்கை எடுக்கலாது. அது ஸ்ரீலங்கால இருந்தால் அதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் யாரும் எடுக்கிறா எடுங்க. ஆனால் இங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து நாங்கள்
இல்ல இதுல சுரேஷ் ஒரு
நான் பண்றேன்னா பண்றேன்.
சொல்லுங்க ஐயா.
நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
யோகபாலன் என்றவர் இனி இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து கதைக்கவே தகுதி இல்லாத ஒரு ஆள். ஏனென்று சொன்னா அன்றைக்கு ரகுராமண்ணா இவ்வளவு பகிரங்கமா இங்க வர சொல்லி ஒரு அழைப்பை கொடுத்து அது சரியான முறையில தான் அவருக்கு அந்த அழைப்பையும் கொடுத்தது.
ம் ஓ
ஏனென்று சொன்னா அவர் இப்படி அலம்பிக்கொண்டு திரிகிறவர் ஒரு தைரியமான உண்மையான ஆளா இருந்தா இங்க வந்து கதைச்சிருக்கணும்.
ஆமாம்
அவர் இனி இந்த ஊடகங்கள்ல கொக்கரிக்கிறதெல்லாம் எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டினோம், ஏற்றுக்கொள்ளவும் இயலாது.
கட்டாயம்.
அவற்றை பைல் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு.
யா
இனி அவர் கதைச்சா அது காமெடி பீஸ் மாதிரி தான் அவருடைய கதையை நாங்கள் எடுக்கணும். அலுவல் முடிஞ்சது அவர்கிட்ட.
அவ்வளவுதான். மற்றா என்ன
அண்ணா என்னவோ தெரியாது, ஒவ்வொருத்தருக்குமான ஒரு நடவடிக்கை இது. கனால நீங்க நிக்காதவங்க வந்து இப்படி எல்லாம் நடுக சொல்லப்பட்டு கொண்டிருக்கப்போன்னு சொல்லி கடைசி வரையும் இல்லை. நான் இந்த தளத்திலேயே சொல்றேன், உங்களுக்கு யாரும் ஒவ்வொன்றை பற்றியான ஒரு ஆதாரம் இருந்தா கதைங்கோ, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஆதாரங்கள் இல்லாம கதைக்க கூடாது. எவரையும் வந்து ஆதாரம் இருந்தால் தான் நாங்களும் கதைக்கணும். ஸோ இது விரைவில் ஒரு 2 கிழமைக்குள்ள நிச்சயமா வந்து அது எங்க அவன் வீட்டு அட்ரஸ் அதுகளில் போய் அந்த வழக்கான போகும். அதுல மாற்று கருத்து இல்லை.
நல்ல விஷயம். அது எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிற்கிறோம், இயற்கையை வேண்டி நிற்கிறோம். அது வெகு விரைவில் போய் அதுக்கான தீர்வுகள் கிடைக்கட்டும்.
இதுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லை. என்னென்ன அபிப்பிராயம் கேட்ட, சாரி அபிப்பிராயம் கேட்டது.
கண்டிப்பா.
நான் சொன்னேன், நான் இதுக்குள்ள விரையலாது, நான் இங்க வேலையால் அது நானும் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையாண்ணா. நான் இவ்வளோ தான் சொன்னேன், சம்பந்தமே இல்லை, நீங்க என்ன நடவடிக்கைனாலும் எடுங்கொண்டு. ஓகே அம்பி, உங்களோட ஒரு ஒப்பனைக்கு தான் கேட்டு உங்களுக்கு ஏதாவது இது கருத்து இருக்கானா இல்லையண்ணா. மிக விரைவில் லோயரோட செய்து போட்டு நாங்கள் செய்கிறோம், அப்போ வேறுங்கன்னு சொல்லி.
இல்ல கீழே ஒரு ஆள் அந்த ஜே என்ற ஒரு ஆள் எழுதி கொண்டிருக்கிறார்.
அப்போ நான் அட்ரஸ்கள் எடுக்க அது அவன் உறவினர் மூலமாக அந்த அட்ரஸ்களை அவைகள் எடுத்து போடுறேன்னு சொல்லி
கீழே.
சுரேசன அவர் என்ன வேதனையான நிகழ்வுகள் என்றால், அண்மை காலத்துல அர்ச்சுனாவுக்கு ஆதரவுன்னு சொல்லிக்கொண்டு பல உறவுகள் என்னோட தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறோம் இப்ப வரைக்கும்.
சொல்லியிருக்கிறோம். என்ன ஐயா?
ஒரு கட்டத்துக்கு பிறகு இன்றைக்கும் எடுத்து கதைக்கணும் அப்படின்னு சொன்னால், ஏன் பக்கத்து தளத்துல போய் டாக்டர் மன்னிப்பு கேட்க கூடாது?
அப்படி விளையாட்டு.
இப்ப உண்மையிலேயே எனக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஆனா கதைக்கிறதுக்கு 300 வார்த்தை, 300 நிமிஷத்துக்கு 300 தரம் நான் அர்ச்சனாண்ட உறவு, நான் அர்ச்சனாண்ட உறவு, எனக்கு அர்ச்சனாண்ட உயிர் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஆமாம்
எனக்கு எப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் அந்த சமூகத்துல பயணிக்கிறோம் எனக்கு ஒரு பெரிய வேதனையா இருக்கு. சில ஒன்றில் நாங்கள் அர்ச்சனா பிடிக்கலையா, உங்களுக்கு யாருல விருப்பமோ அவங்க போய் பயணம் செய்யுங்க.
ஆமாம்.
ஆனா அர்ச்சனா செய்யாத ஒரு தவறுக்காக நீங்கள் அவரை போய் அந்த இடத்துல மன்னிப்பு கோருங்கிற அந்த இடத்துல போய் கதை கொண்டு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு மனம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் மனிதர்களா இல்லாட்டி வேறு ஏதும் புறவிகளா?
இவ்வளவு நீங்க அவைகளுக்கு எல்லாம் தெரியணும். இவ்வளவு கேவலம், அளவுக்கு முரணமான கேவலம். ஒரு சின்ன அந்த பொம்பளை புள்ளைய வச்சு ஒரு கேவலம், அவரை வச்சு வந்து இவ்வளவு அளவுக்கு முரணமான ஒரு கேவலம் செய்த ஒரு பெரிய ஒரு சராசரி ஒரு ஓயலுக்கு கீழே படிச்சு ஒரு பொது அறிவு பகுத்தறிவு இல்லாத ஒரு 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 மனிதனால இவ்வளவு அவமானப்படுத்தப்பட்ட பிறகு மற்ற ஒரு தேச துரோகி என்று தெரியப்பட்ட ஒருதரால இனங்காணப்பட்ட அவரையும் இப்ப அதுல இருந்து தளச்சாச்சு செய்த ஆக்களால.
போய் அவையிட்ட போய் இந்த பெரிய ஒரு டாக்டர் வந்து மக்களுக்காக போராட்டம் அப்படின்னா 27,000 மக்களும் சேர்ந்து மண்டிக்கிட்டக்கு சரி கேவலம்.
ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
27,000 மக்களும் சேர்ந்து போய் இவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டாக்கு மண்டிக்கிட்டக்கு சரி, ஒரு மனுஷனுக்கு கீழே ஒரு தாறுமாறான ஒரு ஒழுக்க சீரற்ற ஒரு மனிதன்கிட்ட போய் மண்டிக்கிட்டக்கு சரி, ஒழுக்க சீலனுக்கு தான் மண்டிக்கிட்டார்.
ரகுராமண்ணட்ட கேட்ட ஆக்களுக்கு நான் ஒரு பதில சொல்றேன். அவை.